காதல் கண்ணன் மகிழ்ச்சி. காஞ்சிபுரம் சிஸ்டர். காஞ்சிபுரம். தனியாக நான் காஞ்சிபுரம் வந்ததில்லை பிரதர். தனியாக மீன்ஸ் எதுக்கும் யாரையும் பார்க்க அந்த மாதிரி. நாங்கள் காஞ்சிபுரமே வந்ததில்லை. எங்கே வரோம்? விழுப்புரம் போயிருக்கோம். திருவண்ணாமலையும் பஸ் ஸ்டாப் தான் போயிருக்கோம். ஏன்னா நாங்கள் வேறு ஒரு ஊர் போவோம். அந்த ஊருக்கு போகிறதுக்கு அங்கே போய் தான் போவோம். எங்கள் ஆற்றுக்காரும் போனதில்லை காஞ்சிபுரம்லாம். பிரியங்கா ஃபேக் ஐடி உங்கள் அம்மா போய் கேள்போ. ஹாய் கார்த்தி. ஹாய் வணக்கம் கோபி. ஏன்டா நீங்கள்லாம் ஃபேக் ஐடிங்களா? உங்களெல்லாம் எப்படி தான் பெற்றிருப்பாங்க உங்கள் அம்மா? எனக்கு ஒன்றும் புரியலையே. மனுஷ ஜென்மமே இல்லைடா, மானங்கெட்ட கம்முனாட்டிங்களா? ஆமாம் பிரதர், கரெக்டாக சொன்னீங்க. அங்கே ஃபேமஸ் அந்த கோயிலை கேள்விப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணணும், வரணும் ஒரு நாள். எங்கள் வீட்டில் 4 பப்பீஸ் இருக்குது, விட்டுட்டு எங்கேயுமே வர முடிய மாட்டேங்குது பிரதர். ஸோ எங்கள் வீட்டுக்காரர் ஒரு நாள் கூட எங்கேயும் இருக்க மாட்டாங்க. காலையில் போனால் ஈவினிங் மதியமே வீட்டுக்கு வந்துடணும். ஏன்னா குட்டீஸ் தனியாக இருப்பாங்க, தனியாக இருப்பாங்க சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ தான் from Pondicherry. Okay, anyway எல்லோரும் நல்லா சாப்பிடுங்க. சச்சி ஹாய், வணக்கம் சச்சின் பிரதர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களாப்பா? நான் சென்னை. நீங்கள் எந்த ஊர்? பாப்பா சரவணன் தம்பி நல்லா இருக்கீங்களா? ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த லைவுக்கு லைக் பண்ணலாம், லைக் போட்டுருங்க. ஷார்ட்ஸ் எல்லாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் லைக் பண்ணி நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள். பேட் கமெண்ட் போடாதீங்க, அப்புறம் நானும் பேசுவேன். சாப்பிட்ணும் ராம்ராஜ் பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? புரியல தண்டச்சர் பிரதர், என்னது அங்கே 4, எனக்கு இப்போ 16 + 4 பப்பீஸா? அவ்வளோ பப்பி எப்படி வளர்க்குறீங்க? கோயம்புத்தூர் அப்படிங்களா வரலட்சுமி சிஸ்டர்? ஓகே. அண்ணின்றது அடுத்த அம்மாவுக்கு சமம், கரெக்டுங்க தானே? கண்ணன் ஹாய். அக்கா பாபு ஹாய் அக்கா. வாமா சரண்யா, சாப்பிட்டியா? Welcome டா. ஹாய் மில்லனா, உங்கள் பேர் மில்லனா? ஹாய் மாமினா.
சாப்பிட்ணும்டா, இனிமேல் தான். இன்னும் சாப்பிடலடா. ஸோ ஒரு 10 நிமிஷம் போடலான்னு பார்த்தேன். அப்படியே பேசிகிட்ருக்கேன். இந்த இப்போ க்ளோஸ் பண்ணிவிடுவேன். நைட் வருவேன். நைட் வாங்க. ஏன் நேற்று லைவ்லாம் வரவே இல்லை? ஏன் வரல நேற்று நீங்கள்? Thank you Varalakshmi sister. Saranya sister, ஏன் வரல நேற்று? பாடுறா. ஓ, படிக்கிறதுலாம் சரிங்களா? கண்டிப்பாக சொல்கிறேன் ராம்ராஜ் பிரதர். நைட்டு வாங்க. நான் நைட்டு ஒரு 9:30க்கு மேலே லைவ் வருவேன். கண்டிப்பாக வாங்க. அவங்களும் பேசுவாங்க. எனிவே எல்லாருக்கும் எனக்கு டைம் ஆச்சு. ஸோ பசிக்குது, நான் போய் சாப்பிட போகிறேன். பார்க்கலாம். நைட் லைவ் வாங்க எல்லாருமே. சரண்யாம்மா நைட்டு வந்துருங்க லைவுக்கு, பார்க்கலாம். ஃபேக் ஐடிங்க நிறைய வருவாங்க. கொஞ்சம் கத்தம் கத்தம் பண்ணுவோம். Okay, anyway tata, take care, bye bye எல்லாருக்கும். மீண்டும் சந்திப்போம். படிச்சுட்டு தானே ஆகணும். கண்டிப்பாடா, என்ன பண்ண முடியும்? அந்தந்த வயசில் ஏதாவது செஞ்சு தான்டா ஆகணும். கஷ்டப்பட்டுக்காதீங்க. இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ படிங்க, நல்லா படிங்க. ஓகேடா, டேக் கேர். வரட்டா? பாய் பாய் எல்லாருக்கும். காதல் கண்ணன் இருக்கீங்களா? மகிக்குட்டி எல்லாருக்கும் bye and take care. Thank you சப்போர்ட்டுங்க. தண்டச்சு.